ஐயப்பனை அறிவோம் வாருங்கள். சபரிமலையில் நெய் அபிஷேகம் முக்கியமா நடந்தாலும் ஐயப்பனுக்கு மேலும் பல அபிஷேகங்கள் நாள்தோறும் நடைபெறும். கலபாபிஷேகம், சந்தன அபிஷேகத்தை தான் கலபாபிஷேகம்னு சொல்லுவாங்க. மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜை, மாத நட திறப்பு நாட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இங்க சந்தன அபிஷேகம் விசேஷமா நடைபெறும். பக்தர்கள் கொண்டு வரும் நெய்யை விக்கிரகம் மேல ஊத்திக்கிட்டே இருக்கிறதுனால விக்கிரகம் சூடாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை குளிர்விக்கத்தான் இந்த கலபாபிஷேகம் நடைபெறுது. சில நேரங்கள்ல குறிப்பிட்ட சில நாட்கள்லயும் சில நேரம் தொடர்ச்சியாகவும் இந்த கலபாபிஷேகம் நடைபெறும். தங்க கும்பத்துல சந்தனத்தை கரைச்சி கிழக்கு மண்டபத்திலிருந்து தந்திரி மேல் சாந்தி எடுத்து வருவாரு இந்த கலபாபிஷேகம். ஐயப்பனுக்கு விக்கிரகத்துல ஊத்தி கலபாபிஷேகம் செய்வாரு. சிவன் விஷ்ணு வழிபாட்டுல சந்தனம் மிக முக்கியமான பங்கு இருக்கு. அவங்களோட அவதாரத்துல பிறந்த இந்த ஐயப்பனுக்கும் சந்தன அபிஷேகம் செய்யறாங்க. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது அஷ்டாபிஷேகம். கலபாபிஷேகத்துக்கு அடுத்தபடியா ஐயப்பனுக்கு அஷ்டாபிஷேகம் செய்யப்படும். அதாவது எட்டு வகையான பொருட்களை கொண்டு இந்த அபிஷேகம் செய்யப்படுதுங்க. பன்னீர், தண்ணீர், விபூதி, பால், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் போன்றவையை வச்சு இந்த அஷ்டாபிஷேகம் செய்யறாங்க. தினமும் காலையில உஷ பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் எட்டு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் மூணு மணி நேரம் இந்த அஷ்டாபிஷேகம் விசேஷமா நடத்தப்படுது. இதற்கான கட்டணம்னு பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் நிர்ணயிச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஐம்பதுல இருந்து அறுபது பேர் வரைக்கும் இந்த அபிஷேகத்துக்கு கட்டணம் செலுத்தி வழிபடலாம். அதை விட முக்கியமான ஒரு அபிஷேகமும் இருக்கு. அதை பத்தி நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.